அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சொந்தங்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு என்னென்ன ஔராதுகள்லாம் ஓதிட்டு வந்திருக்காங்க, என்னென்ன திக்ரு ஓதுனாங்க, என்னென்ன துவா கேட்டாங்க, நம்மளை என்னென்ன துவாலாம் கேட்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்து வர்ற வீடியோவில் இது பார்ட் டூ. முகீரத்து பின் ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகு இதை ஓதிட்டு வந்திருக்காங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ வல் ஜத்தி மின்கல் ஜத்து. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல பதிவாக இருக்கு.